மக்கள் ராஜ்யம் கட்சி வீரபாய் இளைஞர் பிரிவின் நிறுவனர் இன்றைய தினம் சென்னை சேர்ப்பாக்கம் சிவானந்த சாலையில் ஓயர்களின் வாழ்வுரிமைக்கான போராட்டம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை நாங்கள் கூடிய விரைவில் இருப்பதற்கான முடிவுகளை இன்னும் ஒரு இரு தினங்களுக்குள் அதில் பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் போலி வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சித்து வந்ததாக தான் சொல்ல முடியும் ஒரே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே போயூர் நலவாரியம் அமைக்கப்படும் அனைத்து உற்பத்திகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே சாதியாக அறிவிக்கப்படும் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முடிந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலிலே அதே கோரிக்கைகளை வைக்கிறார்கள் ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அந்த ஆண்டு பத்தவில்லையா என்பதை இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொண்டு அந்த இரண்டாயிரத்தி பதினொன்னில் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதிகளும் கொடுத்தார்கள் அது மட்டுமில்லாமல் ஆண்டிப்பட்டி பரப்புரையிலே திராவிட முன்னேற்ற கழக அன்றைய தலைவர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் அன்று வாக்குறுதிகளை கொடுத்தார் அனைத்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் சீர்மரபினர் பழங்குடி சான்றிதழ் அறுபத்தி எட்டு வழங்கப்படும் என்று சொன்னார்கள் ஒற்றை சாதி சான்றிதழ் ஆனால் இந்த சமூகத்திற்கு ஒரு அவலம் இன்று இந்த ஜனநாயகம் இல்லாத ஒன்று இரட்டை சாதி சான்றிதழ் முதல் முறை மத்திய அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழ் தமிழக அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழாக டிஎன்சி டிஎன்சி கொடுத்து வருகிறார்கள் அதை ஒற்றை சாதி சான்றிதழாக நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்திருந்தோம் ஆனால் வாக்குறுதியாக கொடுத்து விட்டு அதை ஏமாற்றி விட்டார்கள் இனியும் ஏமாறுவதற்கு நாங்கள் ஒன்றும் இனி ஏமாறிகள் அல்ல படிப்பறிவு இல்லாம இன்னைக்கு இல்லை எல்லாமே படிச்சிருக்காங்க இன்னைக்கு படிச்சுட்டோம் கட்டளை வளர செய்றாங்க இந்த கட்டண வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு விபத்து கூட ஒரு விபத்து நடத்தும் போது கூட உரிய இழப்பீடு கிடையாது அதே போல வந்து இன்னைக்கு சாராயிரத்தை குடிக்கிட்டு இறந்த பத்து லட்சம் ரூபாய் ஆனா இந்த நாட்டை நவீனப்படுத்தி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உடல் உழைக்கக்கூடிய சமூகம் இந்த போயர் சமூகம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட சமூகம் இந்த போயர் சமூகம் இந்த சட்டசபையிலே கிருஷ்ணாபோயருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று ஒரு வாக்குறுதிகளை கூட்டணி கட்சியை வைத்து பேச வைத்திருக்கிறார்கள் ஆண்டு ஆட்சிக்கு வந்த இது ஆட்சி முடிய போகுது இனிமே அதுக்கு பட்ஜெட் ஒதுக்க முடியாது அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்குறுதிகளை குறித்து அந்த சட்டசபையில பேசி அவை குறிப்பில ஏற்றி இருக்கிறார்கள் ஆனால் இதையெல்லாம் கண்டு ஏமாற போவதல்ல இந்த மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபதி ரவீந்திர பெரியும் நிச்சயம் எங்களுக்கு அரசியல் தெரிந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கல்வி வேலைவாய்ப்பை இடஒதுக்கீடு அதாவது அதற்குண்டான ஒப்பந்தம் உறுதியான பிறகு எங்களுடைய தேர்தல் கூட்டணியா இந்த தனித்துக்கழகம் ஆண்டு அப்படி தனித்து களை காணும் பொழுது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிகளிலே உறுதியாக போட்டியிடக்கூடிய அளவிற்கு வேட்பாளர்களை நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நாங்க இரண்டாயிரத்தி இருபது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்பதான் வந்து வச்ச கோரிக்கை அன்றைய தினமே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதுல அரசாணையை அந்த சாதி சான்றிதழ் வழங்குவதற்கு பண்ணிச்சு அது வந்து வந்து டிஎன்சி டிஎன்டி ரெண்டு சாதி சண்டர்லாம் வந்துச்சு அது ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒற்றை சாதி சான்றிதழா வைக்கணும் ஒரே சாதி சான்றிதழாக கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கும் பொழுது அதுக்குள்ள ஆட்சி காலம் ஆட்சி மாற்றங்கள் வந்துடுச்சு ஆட்சி மாற்றங்கள் வரும்போதுதான் அதெல்லாம் ஆண்டிப்பட்டி பரப்புரையில திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையிலேயே பேசினார் ஆண்டிப்பட்டியில வந்து நிறைவேற்றாம இருக்காரு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அரசியல் பிரம் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று யார் அது உறுதியாக நாங்கள் செய்ய தரோம் சொல்லி

சில மனுக்களுக்கு வரவே கிடையாது பல மனுக்கள் கொடுத்துருக்கோம் பல முறை அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து வாக்கு வங்கியை பார்த்து வாக்கு வங்கி எந்த சமுதாயத்துக்கு இருக்கோ எந்த சமுதாயம் வந்து அவங்க இயக்கத்துல இருக்காங்களோ அவர்களுக்கு தான் அந்த வாக்குறுதிகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்கதான் அவங்களை தான் அரவணைக்கு போறாங்க